இங்க உள்ள இஸ்லாம் மக்கள் வந்து எங்களுக்கு பசி இல்லாம சாப்பாடு போட்டாங்க. இதுதான் உண்மை. 3 நாள் தொடர்ந்து போட்டாங்க. 3 வேளை 3 நாள் போட்டாங்க. இஸ்லாம் மக்கள் தான் எங்களை கவனிச்சது, மற்றது யாரும் கிடையாது.
எந்த நாதியும் வரல, சமாத்தை தவிர எந்த நாதியும் வரல. சமாத்தில் உள்ளவங்க தான் கொண்டாந்து கொடுத்தாங்க. பால் முதற்கொண்டு பிள்ளைக்கு பால் முதற்கொண்டு பெரியவங்களுக்கு பால் முதற்கொண்டு சமாத்துல இருந்தே வந்துச்சு.
முஸ்லீம் தான் போட்டாங்க, முஸ்லீம் தான் போட்டாங்க, அந்த மசீதில் தான் போட்டாங்க, வேற யார் போட்டாங்க? மசீதில் தான் போட்டாங்க.
ஆள் இல்லக்கா, எவனோ ஒரு பாட்டில் தண்ணி கொடுக்கல. முஸ்லீம் ஆளுங்க தான் இத்தனை எங்களுக்கு சாப்பாடு கொடுத்தாங்க. பாய் எங்களுக்கு தான் நன்றி சொல்லணும். நாங்க உண்மைக்கே அவங்க தான் எங்களுக்கு வந்து சாப்பாடு எத்தனை கொடுத்தவங்களே அவங்க தான். கேளுங்க, அந்த தெருவே கேளுங்க, அவங்க தான் எங்களுக்கு சாப்பாடு போட்டாங்க.
முஸ்லீம்காரங்க வந்து எல்லாரும் வந்து செஞ்சாங்க. பாடுபாடு பார்க்காம 10 மணி 11 மணி இருந்தாலும் கொசுவட்டிலேருந்து மெழுகுவத்திலேருந்து எல்லாம் நின்று சந்து சந்தா போய் கொடுத்தாங்க. முஸ்லீம்காரங்க மதம் பாடு ஜாதி மதம் எதுவுமே பார்க்கல. வந்து நைட்டோட நைட்டை வந்து வந்து சேர்ந்து போறாங்க. அவங்க சொந்த காசு போட்டு அவங்க எல்லாம் செய்யறாங்க.
இந்த தெருவுல அந்த தெரு மணி வரைக்கும் போன ஒரு பால் பாக்கெட்டுக்கு தரவே இல்லை. முஸ்லீம்காரங்க கொண்டாந்து கொடுத்தாங்க.
அந்த முஸ்லீம்காரங்களுக்கு தான் எங்களுக்கு குத்து எல்லாமே உதவி பண்ணாங்க. அந்த 5 நாளும் 3 வேலையும் அவங்க தான் செஞ்சாங்க எங்களுக்கு. இந்த நேரத்தில் சொந்த பந்தம் யாரை கட்சிக்கார் யாரை வந்து எங்களுக்கு உதவி பண்ணல, அவங்க தான் செஞ்சாங்க.
எங்களுக்கு இந்த பொழுது வரையுமே பாய் ஆளுங்க மட்டுமே தான் ஹெல்ப் பண்ணுறாங்க. சாப்பாடு, தண்ணி, கொசுபத்தி எல்லாமே அவங்க தான் எங்களுக்கு கொண்டாங்க. பிஸ்கெட்டு, பசங்களுக்கு பிஸ்கெட்டு. கதவை தட்டி 9 மணி 10 மணி ஆனாலும் கொசுபத்தி கொடுத்துட்டு போகிறாங்க நைட்டில். அவங்க நிலைமை இல்லை, எங்கள் நிலைமை பிள்ளைங்களை வச்சுட்டு என்ன ஆகுறது? எங்களுக்கு இந்த முழுக்க முழுக்க இந்த நகருக்கு ஃபுல்லாக பண்ணது பள்ளிவாசாளுங்க தான்.
அன்னதானம் யார் பண்றது? பாய் தான் பண்றாங்க. என்ன நைட் கொசுவத்தி மெழுகுவத்தி எல்லாமே பண்றாங்க. எந்த கட்சிக்கார யாரும் வரல, இவங்க தான் பண்றாங்க. சாப்பாடெல்லாம் பாய்ங்க தான் உதவி பண்றாங்க. இன்னைக்கு 4 நாளா ஓடுதுன்னா பாய் தான்.
சாப்பாடு முஸ்லீம் பக்கத்தில் முஸ்லீம் மசூதியில இருந்தே வந்தது. குழந்தைகளுக்கு பாலெல்லாம் முஸ்லீம் இதுல இருந்தே வந்து கொடுத்தாங்க. கட்சிக்கார யாருமே தரல.
ஒரு துணி கூட கிடையாது. பாய்ங்க தான் முன்னாடி வந்து எல்லா பொருளுமே குடுத்துட்டு போனாங்க. பிள்ளைங்களுக்கு பால் பாக்கெட்ல இருந்து கொசுவத்தில இருந்து எல்லாமே குடுத்துட்டு போனாங்க.
முஸ்லீம் ஆளுங்க ஜமாத்துலேருந்து எடுத்துன்னு வந்து கொடுப்பாங்க.
பாய்ங்க தான் நைட் எல்லாம் ஏப்பி போட்டது. கொசுவத்திலேருந்து பால் பாக்கெட்ல எல்லாம் சேர்ந்தாங்க. பாய்ங்களுக்கு தான் நன்றி.
முஸ்லீம்காரங்க தான் வந்து காலையில வந்து பிரிஞ்சி போட்டாங்க, சாயந்தரம் வந்து நெய் சாதம் போட்டாங்க, நைட்டு வந்து 10:30 மணிக்கு வந்து பிரிஞ்சி போட்டாங்க. பால் வீடு வீடா வந்து குத்தாங்க.